அமைச்சரவையில் திடீர் மாற்றம், துறைமுகங்கள் விமான சேவைகள் அமைச்சுக்கள் பிமலிடமிருந்து நீக்கம், 3 அமைச்சர்கள் 10 பிரதி அமைச்சர்கள் பதவியேற்பு, 5 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முக்கிய பிரதி அமைச்சுக்கள் என்பதாக உபத்தலைப்புகளுடன் கூடிய செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. லங்காதீப பத்திரிகையும் அந்த செய்தியினை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். මාලිමා ආණ්ඩුවේ ප්‍රථම කැබිනට් සංශෝධනය බිමල් අනුර சுசில்கே ඇමති ධුර වෙනසක් என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தி இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் இது குறித்த தகவல் பிரதானமான செய்திகளாக வெளியாகி இருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய முதலாவது அமைச்சரவை மறுசீரமைப்பு நேற்று இடம்பெற்றிருந்தது. முழு அமைச்சரவையிலும் மாற்றங்கள் ஏற்படுத்தாத போதிலும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கிடமிருந்து 4 அமைச்சுக்களில் 2 அமைச்சுக்கள் வேறாக்கப்பட்டு புதிதாக ஓர் அமைச்சு உருவாக்கப்பட்டுள்ளமை முக்கிய அம்சமாகும். குறிப்பாக 3 புதிய அமைச்சரவை அமைச்சர்களும் 10 பிரதி அமைச்சர்களும் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். அதற்கமைய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக பிமல் ரத்நாயக்கவும், துறைமுகங்கள், சிவில் விமான சேவை அமைச்சராக அனுர கருணாதிலக்கவும், வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராக சுசில் ரணசிங்கவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். முன்னர் பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பதவி வகித்திருந்தமை இவ்விடத்தில் ஞாபகத்தக்க விடயமாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் தற்போது துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு வேறாக்கப்பட்டிருக்கிறது. அனுர கருணாதிலக்கவுக்கு இந்த அமைச்சுக்கள் வழங்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஏற்கனவே அவரிடமிருந்த நகர அபிவிருத்தி அமைச்சு பிமல் ரத்நாயக்கவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதேவேளை அனுர கருணாதிலக்க வசமிருந்த நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு ஆகிய அமைச்சுக்கள் சுசில் ரணசிங்கவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. சுசில் ரணசிங்க இதற்கு முன்னர் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக பதவி வகித்தார். இதேவேளை நேற்றைய தினம் 10 பிரதி அமைச்சர்களும் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டமை விசேடாம்சமாக பார்க்கப்பட்டிருந்தது. அதற்கமைய தொழில் அமைச்சராகவும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராகவும் பதவி வகித்த அனில் ஜயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். வீடமைப்பு பிரதி அமைச்சராக பதவி வகித்த டிபி சரத் வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக பதவி வகித்த எம் முகமது முனீர் சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இளைஞர் விவகாரங்கள் பிரதி அமைச்சராக பதவி வகித்த எரங்க குணசேகர நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அத்தோடு இன்னும் பல அமைச்சுக்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சராக பதவி வகித்த முதித்த அங்ச விஜயமுனி சுகாதார பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனவிரத்ன விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் எம் தினிந்து சமன்குமார இளைஞர் விவகாரங்கள் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் யுடி நிஷாந்த ஜாய்வீர பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் கௌசல்யா ஆரிரத்ன வெகுசன ஊடக பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் MIM Arkam Ilyas வலுசக்தி பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். கமகேதர திசாநாயக்க புத்தசாசன மற்றும் சமய கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சராக பதவி வகித்து வந்த நிலையில் தற்போது சமய மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சு எம் முகமது முனீர் வசமாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மே மாதம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அமைச்சரவையில் விரைவில் மறுசீரமைப்புகள் இடம்பெற உள்ளதாகவும் தான் உட்பட அமைச்சர்களின் பொறுப்புகள் மாற்றப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அவரால் அவ்வாறானதொரு கருத்து வெளியிடப்பட்டதை அடுத்து அது அரசியல் வட்டாரத்தில் பிரதானமான பேசுபொருளாக மாறியிருந்தது. பிரதமர் பதவியில் கூட மாற்றங்கள் ஏற்படுத்தப்படலாம் எனவும் கூறப்பட்டது. எனினும் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அதனை மறுத்திருந்தார். எவ்வாறாயினும் அண்மையில் கொழும்பு துறைமுகத்திலிருந்து 323 கொள்கலன்கள் எந்தவித சோதனையுமின்றி விடுவிக்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சைக்குள்ளாகியிருந்தது. அதில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தலையீடும் காணப்பட்டதாகவும் எதிர்க்கட்சிகளால் பரவலான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அது மாத்திரமின்றி காங்கேசன் துறை துறைமுகத்திற்கு இந்தியாவின் நிதியுதவி தேவையில்லை என துறைமுக அமைச்சு நிராகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான பாரிய சர்ச்சைகளுக்கு மத்தியில் பிமல் ரத்நாயக்க வசமிருந்த குறித்த இரு அமைச்சுக்களும் மாற்றப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயங்களாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.